நல்ல ஃபேமஸ் பிராண்ட் எல்லாமே உங்களுக்கு நவக்கரு. ஒரு பீஸ் வேணும்னா கூட இதில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட த்ரீ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. அருமையாக இருக்கும் உங்களுக்கு சுடிதார் எல்லாமே, நம்பி வாங்கலாம். காட்டன் மிக்ஸ்டு எல்லுலேருந்து X L, double X L, triple X L, five X L வரைக்குமே நம்மக்கிட்ட சைஸஸ் அவைலபிள் இருக்குது. ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் ரேட் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணலாம். ramali டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும் கலர் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அட்ராக்டிவாக தங்கம் மாதிரி இருக்கும். பார்க்குறப்பவே தெரியும் உங்களுக்கு. நம்ம online இல் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எங்கேயும் பண்ணல. நீங்கள் ஒரு பீசஸ் வாங்கி பார்த்துட்டு கூட நெக்ஸ்ட்லேருந்து நிறையா பீசஸ் நீங்கள் பை பண்ணிக்கலாம்.
வணக்கம், இது ramali textiles salem. நம்ம பார்த்தீங்கன்னா online பர்ச்சேஸ் ஹோல்சேல் விலையில் சிங்கிள் பீஸ்னாலும் உங்களுக்கு கொரியர் மூலியமாக சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம பண்ணுறது பார்த்தீங்கன்னா பியூர் online மட்டும்தான். லேடிஸ் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான ஐட்டமும் நம்மக்கிட்ட இருக்கும். தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது போக ஆல் ஓவர் இந்தியா ஷிப்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். வேர்ல்டு ஃபுல்லாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் பார்சல் கேட்டாலும் உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். குரூப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் கிடைக்கும். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெய்லியும் அப்டேட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாம்பிள் கலெக்ஷன். அதாவது வெரைட்டிஸ் நிறையா இருக்கும். எல்லாமே காட்டணும்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும். அதனால் ஒரு சில சாம்பிள்ஸ் மட்டும் இப்போ பார்ப்போம். டீட்டெயிலாக பார்க்கணுன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. உங்களுக்கு அப்டேட்டில் அந்த ரேட் வெரைட்டி கரெக்டாக உங்களுக்கு டீட்டெயில் கொடுப்பாங்க. நம்ம இப்போ சில சாம்பிள்ஸ் மட்டும் பார்ப்போம்.
பீஸ் போடுறோம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே ரெடிமேட் சுடிதார் பீஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வித் லைனிங் இருக்குது. நல்ல ஃபேமஸ் பிராண்ட் எல்லாமே உங்களுக்கு நவக்கரு. ஒரு பீஸ் வேணும்னா கூட இதில் வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட த்ரீ செவன்ட்டி ஃபைவ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. த்ரீ செவன்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்டிங் இருக்குது. இது பட்டியாலா இருக்குது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு பீஸ் வேணும்னா கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு காம்போவில் நீங்கள் எடுக்கிறப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் காமிக்கிறேன் பாருங்கள். காம்போவில் புக் பண்ணுறப்போ உங்களுக்கு ரேட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வரும், ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும், பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஒரு மினிமம் ஒரு டென் பிராண்ட்ஸ் இருக்குது, பத்து பிராண்ட் இருக்குது உங்களுக்கு. நம்ம காமிக்கிறோம். பத்து பிராண்ட்லையும் நான் உங்களுக்கு என்னென்ன வெரைட்டி வருதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. அருமையா இருக்கும் உங்களுக்கு சுடிதார் எல்லாமே, நம்பி வாங்கலாம். காட்டன் மிக்ஸ்டு உங்களுக்கு ஒவ்வொரு பீஸும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஒரே மாதிரி முப்பது பீஸ் நாற்பது பீஸ் அந்த மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம், நம்பி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பீஸ்னாலும் வாங்கிக்கலாம், அன்லிமிட்டெட். பயங்கரமா இருக்கும் ஒவ்வொரு டிசைனும். அந்த மாதிரி நம்ம பண்ணித்தரோம். உங்களுக்கு online இல் புக் பண்ணீங்கன்னா பேமெண்ட் போட்ட உடனே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து உங்களுக்கு புக்கிங் அனுப்பி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் கனிகா பார்க்க போகிறீங்க. கனிகாவில் பார்த்தீங்கன்னா இந்த பிராண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த வால்யூமை உங்களுக்கு செவன் வால்யூம் பாருங்கள். உங்களுக்கு கனிகா வந்து ஃபேமஸ் பிராண்டு, உங்களுக்கு அருமையாக இருக்கும் மெட்டீரியல். வாங்கி பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் online இல் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்புக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு குரூப் லிங்க்கு எல்லாமே அனுப்பிச்சிருவாங்க. குரூப் லிங்க் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி அப்டேட் ஆகும். நம்ம எப்படி பண்ணுறோம்னா தமிழ்நாடு முழுக்க ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். நார்த் இந்தியாலாம் மினிமம் ஷிப்பிங் வாங்கிட்டு நம்ம பண்ணுறோம். ஷால்லாம் ஃபுல்லாக லென்த்தாக இருக்கும். நான் உடனே உங்களுக்கு நீங்கள் என்ன கலர்ஸ் கேட்குறீங்களோ அந்த கலர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குன்னா உடனே சொல்லிடுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பன்சாலி. பன்சாலியில் பார்த்தீங்கன்னா நமக்கு பதினஞ்சு பீஸ் வரும். உங்களுக்கு ஓவரால் ரிவ்யூ ஒரு கலர் காமிச்சிடுறேன். கேட்லாக்கு நான் உங்களுக்கு பீசஸும் காமிச்சிடுறேன். கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்கும். ஒரு online இல் நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ஐட்டம் மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு ரெடிமேட் சுடிதார் மட்டும் காக்கிறேன். என்னென்னா ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு online இல் கொடுக்குறோம். எல்லுலேருந்து X L, double X L, triple X L, five X L வரைக்குமே நம்மக்கிட்ட சைஸஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஃபேமஸ் பிராண்டான பிரான்ச்சில் இருக்குது, ஃபைவ் எயிட்டி ருபீஸில் இருக்குது. சிங்கிள் பீஸ் அவைலபிலிட்டி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு காம்போவில் எடுக்கக்குள்ள ஷிப்பிங் ஃப்ரீயாக வரும். உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் வேணுனாலும் எடுத்துக்கலாம். கிளாத்தும் அதே மாதிரி பாலிஸ்ட் மிக்ஸில் உங்களுக்கு வந்து கலர்ஸ்லாம் கேரண்டியில் இருக்கும். காட்டன் மிக்ஸ் தான் உங்களுக்கு. ஐட்டம் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஒவ்வொரு ஐட்டமும் நீங்கள் பார்க்குறப்ப நீங்கள் ரேட் எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணலாம் ramali டெக்ஸ்டைல்ஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தி. ஆர்த்தியில் வந்து உங்களுக்கு கலர் ஓவரால் காமிச்சிட்றேன். காமிச்சிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பீசஸ் இருக்குது, என்ன மாதிரி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எல்லாமே ஃபுல் கலர் சார்ட்டு உங்களுக்கு. இப்போ பீசஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்மக்கிட்ட ஃபைவ் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது. கலர் ஒவ்வொன்றும் உங்களுக்கு அட்ராக்டிவாக தங்கம் மாதிரி இருக்கும். பார்க்குறப்பவே தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் ஹெவியாக சூப்பராக போட்டிருப்பாங்க. டார்க் கலருக்கு லைட் லைட் ஷேடு போட்டிருப்பாங்க. பார்க்குறதுக்கே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். இதுவே ஒரு காலேஜ் பொண்ணுங்களா இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு செம்முக்கு வந்து நீங்கள் செட்டு எடுத்தீங்க, ஒரு பேக் எடுத்தீங்கன்னா போதும். பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா அந்த இயரே ஓடிடும். அந்த அளவுக்கு கலர் கேரண்டியோட நல்லா இருக்கும் பீசஸ்ஸு. காட்டன் மிக்ஸுங்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். அதே மாதிரி பியூர் காட்டன் எடுக்கணும்னா நம்மக்கிட்ட அப்படி பிரான்ச்சில் அவைலபிலிட்டி இருக்குது. பிரான்ச்செல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நிறையா ஐட்டம்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது மட்டும் இல்லாமல் tops, legins அந்த மாதிரி ஐட்டம்ஸும் இருக்குது. நீங்கள் குரூப்பில் வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாமே லிங்க்லாம் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம online இல் இருக்கனால நம்மளுக்கு நிறைய அனுபவம் இருக்குது. ஒரு ஃபைவ் இயர்ஸாக நம்ம இருக்கோம். நல்ல சர்வீஸும் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இதை பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் ரெகுலராக வீட்டில் இருந்து நீங்கள் ஒரு கடைக்கு போய் பை பண்ணுறதை பார்த்தீங்கன்னா இதில் பை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல யூஸபிள் இருக்கும். டோர் டெலிவரி கொடுத்துருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது காம்போவாக எடுக்கும்போது. இது பார்த்தீங்கன்னா செந்தூர்னு ஒரு பிராண்டு. செந்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் என்னென்னா உங்களுக்கு ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே அவைலபிள் இருக்குது. ஃபைவ் எக்ஸ்எல் ஒரு பீஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஃபைவ் எக்ஸ்எல் நிறைய ரெக்குவயர்மெண்ட் இருந்து இருக்குது இப்போ வரைக்கும். online இல் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் ப்ரைஸ் டீட்டெயிலும் எல்லாமே குரூப்பில் கொடுத்துருவாங்க. குரூப்பில் பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ புக் பண்ணுமோ அவ்வளோ புக் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் நான் உங்களுக்கு ஒரு ரிவ்யூ காமிக்கணுங்கிறதுக்கோசரமே எடுத்து காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்லா பிரெத் இருக்குது. த்ரீ ஃபோர்த் ஹேண்ட் இருக்குது. பேண்ட்டு பேண்ட்டு பட்டியாலா பேண்ட் இருக்குது. ஆஃபீஸ் யூஸர் கேட்டாங்க இந்த மாதிரி ஃபைவ் எக்ஸ்எல் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் எஸ்பெஷலி போடுறோம். நம்ம online இல் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எங்கேயும் பண்ணல. நீங்கள் ஒரு பீசஸ் வாங்கி பார்த்துட்டு கூட நெக்ஸ்ட்லேருந்து நிறையா பீசஸ் நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் எல்லாமே வச்சுருக்கோம். இன்னர் வேர்ஸ் முதல் கொண்டு வச்சுருக்கோம். இன்னர் வேர்ஸ் பிருத்திவி எல்லாமே இருக்குது. பிருத்திவி எல்லாமே நீங்கள் பாக்ஸாக எடுக்கிறப்போ ஒரு பத்து பீஸ் எடுக்கிறப்போ டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். இப்படி எல்லா ஐட்டமும் கொடுக்குறோம். உங்களுக்கு லெக்கின்லேருந்து எல்லாமே உமன்ஸுக்கு தேவையானது அத்தனையுமே நம்ம வச்சுருக்கோம். இப்போதைக்கு இதை காமிச்சிருக்கோம். நெக்ஸ்ட் எல்லாமே நான் உங்களுக்கு tops எல்லாமே காம்போவில் வரும். லெகின், டாப்பு, ஷாலு அப்படியெல்லாம் வரும். நீங்கள் அதையும் பார்த்து பை பண்ணிக்கலாம். ரெண்டாக எடுக்கிறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி டாப் செட்டு. உங்களுக்கு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேயான் டாப் வந்துடும், லெகின் பேண்ட் வந்துடும், ஒரு ஷால் ஒன்று வந்துடும்.
பூந்தி சால் வரும். இதில் வரும்போது இதில் என்ன பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் காம்போ எடுக்கிறப்ப ஃப்ரீ ஷிப்பிங் வரும். சிங்கிளாக எடுக்கிறப்ப ஷிப்பிங் வரும். இதே மாதிரி ஓம் சக்தி சாரீஸு இப்படி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே குரூப் லிங்க்கில் அனுப்புவாங்க. அப்படி ஒவ்வொன்றும் பார்த்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளது பிரான்ச்சல் பியூர் காட்டனு வித்தவுட் லைனிங். உங்களுக்கு இதில் என்னென்ன ஐட்டம் எல்லா இடத்துலையும் தெரியும். உங்களுக்கு ஃபைவ் எயிட் ருபீஸுக்கு நாம் தரோம். பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவைலபிலிட்டினால அருமையாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ பீசஸ் வேணாலும் ஒரே மாதிரி வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். அதுதான் நம்மக்கிட்ட முக்கியம். இந்த ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா பிரான்ச்சில் பற்றி நான் சொல்ல தேவையில்ல, இருந்தாலும் உங்களுக்கு கலர் ஓவரால் ரிவ்யூ காமிக்கிறேன். எவ்வளோ ஐட்டம் வேணாலும் நம்ம வாங்கிக்கலாம். ரெடி ஸ்டாக் இருக்கும், நம்ம பை பண்ணிக்கலாம். நீங்கள் ரேட்டு வந்து ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு online இல் கிடச்சிரும். நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே பை பண்ணிக்க முடியும். நல்ல குவாலிட்டியான ப்ராடக்டை வாங்கிக்க முடியும். ramali டெக்ஸ்டைல்ஸ்னு உங்களுக்கு சேலம்னு சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு இங்கேருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங் பண்ணுறோம். ஃபாரினுக்கும் நம்ம பண்ணித்தரோம். ஃபாரினுக்கு இருந்தாலும் அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஷிப்பிங் நம்ம எல்லாம் ஐஇ கோடு எல்லாமே எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம். நம்ம பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?